Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் வந்து பிள்ளையாரை கும்பிட்டு கொண்டு இன்றைக்கு சனிக்கிழமை அக்கண்ட மகளுக்கு ராகு கேதுக்கு தண்ணி ஊற்றணும்னு சொல்லி நேற்று சொல்லியிருந்தா. அதனால் மூன்று பேரும் நேரத்துக்கு எழும்பி முழுகிட்டு கோயிலுக்கு வலிக்கிட்டு போயிட்டோம். அக்கா கண்ட வீட்டு பக்கத்துலேயே கோ பிள்ளையார் கோயில் இருக்குது, சுதந்திரபுர சந்திலே இருக்குது. விடியவே எழும்பி போயிட்டு உள்ளே போய் காலை கழுவிட்டு கிணத்தடிக்கு பக்கத்துலேயே ஒரு பிள்ளையார் சிலை ஒன்று இருக்குது. அந்த பிள்ளையாரை வடிவாக கும்பிட்டுட்டு கும்பிட்டுட்டு உள்ளே போனால் ஐயர் வந்து பூசையை துவங்கிட்டார். ஐயர் ராகு கேதுக்கு பூசை செய்ய வலிக்கிட்ட பிறகு அக்காவும் அக்கால மகளும் சேர்ந்து ராகு கேதுக்கு தண்ணி அள்ளி கொடுத்துக்கணும். அதை ஐயர் ராகு கேதுக்கு ஊற்றி கொண்டிருந் ஊற்றினார். இப்படி தான் அந்த பூசை நடந்தது. எனக்குமே தெரியாது, இதுதான் ஃபஸ்ட் டைம் இப்படி நான் பார்க்குறேன் நேரில் இருந்து ராகு கேதுக்கு தண்ணி ஊற்றுறது. தண்ணி ஊற்றின பிறகு மூலஸ்தான பூசை நடந்தது. பூசை முடிய ஐயர் அர்ச்சனை செஞ்சதுக்காக பூவும் விபூதியும் தந்தார். அதை வாங்கி கொண்டு அக்கால மகள் கோயில் உண்டியல்ல காசு போடணும்னு சொல்லி சொன்னார். அதையும் போட்டுட்டு வீட்டை வந்துட்டேன். Thank you friends.